முதல்ல அதிமுக தலைவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர்கள் பாஜகவோடு தான் கூட்டணி, அது கூட தேர்தல் கூட்டணி. இந்த விஷயத்தில் அவங்க தெளிவாக இல்லைன்னா உங்களை ஈஸியாக கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. பாஜக கூட நடத்தலை, அது பாஜகவுடைய அந்த சங் பரிவார அமைப்புகள்னுவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்புகளில் அது ஒன்று அவங்க நடத்துகிறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு தேவை அதில் போய் கலந்துக்கணும்னு? தலையை வாங்கிடுவாங்களா? திமுக கூட்டணியை வீழ்த்தணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும், அந்த அஜெண்டாவில் தானே தேர்தல் நிற்கிறீங்க. அப்புறம் என்ன அது முருக பக்தர்கள் மாநாடு அவன் நடத்திட்டு போட்டோம், வாழ்த்து சொல்லுங்கள். ஜெயலலிதா இருந்தால் அந்த மாதிரி நடக்குமா சொல்லுங்கள்? ஜெயலலிதா பாஜக கூட்டணிங்க, இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்குவாங்களா?
கண்டிப்பாக
இடதுசாரிகள் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, இவங்கெல்லாம் இந்த நாலு வருஷத்தில் தமிழக மக்கள் நலனுக்காக ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்காங்களா? பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைச்சாரா இல்லையா?
ஆமாம் சார்.
ராமர் படத்தை செருப்பால் அடித்தாரா இல்லையா?
சரி சார்.
அப்போ அந்த படத்தை போடுறாங்கன்னா அதில் எங்கே அவமரியாதை? நீங்கள் பொதுவாகவே பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்க மக்கள், சிறுபான்மை மக்கள், இவங்களை எல்லாத்தையும் திமுக ஓட்டு மற்ற கூட்டணி கட்சி எல்லாம் ஓட்டை இது பண்ணுறதுக்கு இந்த கீழடின்னு ஒன்று உருவானது, கீழடின்னு ஒன்று உயிர் பெற்றது, கீழடின்னு ஒன்று ஆராய்ச்சி நடந்தது, கீழடின்னு அதில் இரும்பு கண்டுபிடிச்ச ஆராய்ச்சி, அந்த இரும்பு இதை அனுப்பி வாங்கினது எல்லாமே அதிமுக ஆட்சியில். பேர் வாங்குறது அங்கே பிரதமர் ரோட் ஷோ போனாங்கன்னா இவர் ரோட் ஷோ போவார், அவர் அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணால் இவர் ஃபோட்டோ ஷூட் பண்ணுவார், அவர் அங்கே குழந்த.
News Square Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலீஃப் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடந்தது. இந்த மாநாட்டில் அதிமுக பங்கேற்றது பெரிய சர்ச்சையாகி இருக்கு. ஸோ அண்ணாவோட அந்த ஏவியில் வந்திருந்தது, அண்ணாவை எதிர்த்து ஏவியில் போட்டிருந்தாங்க, பெரியாரையும் எதிர்த்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர்கள் சொல்லியிருந்தாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
முதல்ல அதிமுக தலைவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அவர்கள் பாஜகவோடு தான் கூட்டணி, அது கூட தேர்தல் கூட்டணி. இந்த விஷயத்தில் அவங்க தெளிவாக இல்லைன்னா உங்களை ஈஸியாக கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்க. ஏற்கனவே பாஜக கூட சேர்ந்தனால சிறுபான்மை வாக்குகள் இன்றைக்கி அதிமுக இல்லைன்ற லெவல் போயிடுச்சு. ஒரு காலத்தில் ஜெயலலிதா வரைக்குமே சிறுபான்மை மக்கள் வாக்குகள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்க திமுகவுடைய தொடர் பிரச்சாரம், அவர்களுடைய வேலையே என்னென்னா அவர்களுடைய பிரச்சனையை மறைக்கிறதுக்கு மத்திய அரசை கொண்டு வந்து எதிரியாக நிப்பாட்டுறது. அதற்கு பிறகு இது அவர் இந்த மாதிரி மாநில பிரச்சனைகளுக்கு எதிராக மத்திய அரசுடைய பிரச்சனைகளை பெருசாக பூதாகரமாக காமிக்கிறது, இதுதான் அவருடைய வேலை. அதில் இன்னொன்று வகை வந்து அதிமுக கூட சேர்ந்தோன்னா அதிமுகவும் ஏதோ தமிழக மக்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி ஒரு கருத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் அதுலேயும் போய் அடிக்கணும், அதையும் மாற்றணும். பெரும்பாலானவர்களுக்கு ஆட்கள் கேட்டால் இது ஜெயிக்காத கூட்டணின்ற மாதிரி ஒரு கருத்தையும் உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ இதெல்லாம் நீங்கள் மீறி பண்ணணும். இந்த நேரத்தில் போய் இந்து முன்னணி நடத்துகிற ஒரு முருக பக்தர்கள் மாநாட்டில் யாராவது கலந்துக்குவாங்களா? பாஜக கூட நடத்தலை, அது பாஜகவுடைய அந்த சங் பரிவார அமைப்புகள்னுவாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்புகளில் அது ஒன்று, அவங்க நடத்துகிறாங்க. அப்படி என்ன உங்களுக்கு தேவை அதில் போய் கலந்துக்கணும்னு? இல்லை தலையை வாங்கிடுவாங்களா? இல்லை சீட்டு கீட்டு நாளைக்கு கூட்டணி வரமாட்டேன்னுவாங்களா? உங்களை நம்பி அவங்க, அவங்கள நம்பி நீங்கள் தானே இருக்கீங்க, வேறு வழி இல்லாமல் தானே சேர்ந்தீங்க. நீங்கள் என்னமோ வேறு வழி இல்லாமல் பாஜக தான் எங்கள் தமிழ்நாட்டில் பெரிய இது, அதிமுக கூட சேர்ந்தால் தான் உயிர் பிழைக்க முடியும்ன்ற நிலைமையில இருக்கீங்க. பாஜகவுக்கும் அந்த நிலமை இருக்குல்ல. நீங்கள் எதை பதினோரு பர்சன்ட் வாங்கிட முடியுமா தனியாக நின்று? அதிமுக என்டிஏல இருந்தால் தான் ஏதோ கொஞ்சம் சீட்டு வாங்க முடியும். அப்போ உனக்கு நான் எனக்கு நீன்றிருக்கிறப்போ என்ன பயம்? நீங்கள் தேர்தலில் அவர்களோட கூட்டணி, இத்தனை தொகுதி உங்களுக்கு, இத்தனை தொகுதி எனக்கு, நம்ம ஒரு அஜெண்டா திமுக கூட்டணியை வீழ்த்தணும், அதிமுக ஆட்சிக்கு வரணும், அந்த அஜெண்டாவில் தானே தேர்தல் நிற்கிறீங்க,
நான் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சார்.
ப்ரோக்ராம் மாதிரி நிற்கிறீங்க. அப்புறம் என்ன அது முருக பக்தர்கள் மாநாடு அவன் நடத்திட்டு போட்டோம், வாழ்த்து சொல்லுங்கள், அவ்வளோதான்.
வாழ்த்து சொல்லியிருந்தாரு சார் எடப்பாடி பழனிசாமி.
அதோட போயிடணும் இல்லைங்க, எதுக்கு போய் கலந்துக்கிறீங்க? சும்மா மெல்ற வாய் அதுவே பயங்கரமாக இருக்குது திமுக. அந்த நரேட்டிவ் அவல் கொடுக்குறீங்க, இந்தா இன்னும் கொஞ்சம் நம்ம மெண்டுக்கோ, நல்லா மெண்டுக்கோ அப்படின்னு. அப்போ இவர்களுக்கிட்ட எவ்வளோ குழப்பம் இருக்குது தெரியுதா? இந்த கட்சி யார் தலைமையில் இயங்குது? ஜெயலலிதா இருந்தால் அந்த மாதிரி நடக்குமா சொல்லுங்கள்? ஜெயலலிதா பாஜக கூட்டணிங்க, இந்து முன்னணி மாநாட்டில் கலந்துக்குவாங்களா?
கண்டிப்பாக
முதல்ல ஜெயலலிதா வாழ்த்து சொல்லுவாங்களா? புரியுதா? அந்த ஸ்டஃப்பு தெரியுதா?
முதல்ல கூட்டணியே சேர்ந்துருக்க மாட்டாங்களே சார்.
கூட்டணி சேர்றாங்க சார், அதெல்லாங்க நான் கூட்டணின்னா வச்சுக்கோங்க, அதிமுக பாஜக கூட்டணி. இந்த டைமில் இந்து முன்னணி மாநாடு நடத்துனா ஜெயலலிதா இருந்தால் போவாங்களா? யாரையாவது அனுப்புவாங்களா? யாரையும் அனுப்ப மாட்டாங்க. கூட்டணின்றது வேறு, இது வேறுன்றது தான். ஜெயலலிதா வந்து அந்த ஸ்டஃப்பு உண்டு ஜெயலலிதாட்ட. இங்கே இது ஒரு பிரச்சனை. போயிட்டீங்க, அங்கே என்ன நடந்ததுன்னா அது பார்த்தீங்களா? இனிமேல் முட்டு கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம வந்து அது என்னன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது.
இல்லை, அந்த ஏவியை நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருந்து அங்கே இப்படி போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க.
நயினாரே நான் பார்க்கலன்றாருங்க, அது விடுங்க. போனால் எதாவது பண்ண தானே செய்வாங்க. திராவிட கட்சிகளுக்கு எதிராக பேசுவாங்களா மாட்டாங்களா? அவங்க அரசியலில் தானேங்க, அதற்கு அவங்களுக்கு நியாயம் இருக்குதா இல்லையா? நீங்கள் எப்படி பாஜக அரசியலை கையில் எடுத்துக்கிட்டு கம்பு சுற்றுறீங்களோ, திமுக திமுக கூட்டணிகள் சேம் அதே தானே அவங்க பண்ணுவாங்க. நான் கேட்குறேன், இடதுசாரிகள் இருக்கிறாங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்குது, இவங்கெல்லாம் இந்த நாலு வருஷத்தில் தமிழக மக்கள் நலனுக்காக ஏதாவது போராட்டம் நடத்தியிருக்காங்களா?
தொடர் போராட்டம், இல்லை தமிழக மக்கள் பிரச்சனைக்காக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஆனால் ஆளுநர் ஏதாவது பேசிட்டாருன்னா வரிஞ்சு கட்டிட்டு சைதாப்பேட்டை ஓடுவாங்க எல்லாரும், பார்த்துருக்கீங்களா? மத்திய அரசு ஏதாவது ஒரு தபால் இதில் ஏதோ ஒரு இல்லை ரயிலில் ஏதாவது ஒன்றா வரிஞ்சு கட்டிட்டு அறிக்கையாக வரும். இல்லை மத்திய அரசு சம்மந்தப்பட்ட எது இருந்தாலும் துள்ளி துடிக்க ஓடியாருவாங்க. இப்போ மாநிலத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லையா?
ஆளும் அரசுக்கு எதிராக எதுவும் செய்யாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன் செய்யாமல் இருக்கீங்க? அப்போது என்ன கூட்டணி?
கூட்டணி கூட்டணியில் இருக்காங்கல்ல சார், திமுகவோட கூட்டணியில் இருக்காங்கன்றதுனால.
அதுதான் என்ன கூட்டணி? தொகுதி பங்கீடு தானேங்க. அந்த தொகுதியில் நம்ம ஒரு ஒரு காமன் மினிமம் அஜெண்டான்றீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அஜெண்டா வச்சுட்டு நிற்கிறீங்க, ஜெயிக்கிறீங்க. நீங்கள் யாருக்கு இருக்கீங்க கட்சி? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு எதாவது பண்ணணுமா வேணாவா? திமுகவுக்கு பண்ணணுன்னா இருக்கீங்க. அப்போ இவங்கள்ட்ட இந்த பலகீனம் இருக்கா? இதை யாரும் கேள்வி கேட்குறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல.
ஆனால் விசிகால பொறுத்தவரையிலும் நாங்கள் அழுத்தம் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்களே சார்.
ஆமாம் ஆமாம், போட்டு அஞ்சு டன் அழுத்தம், டெய்லி அஞ்சு டன் ஆறு டன் அழுத்தம் கொடுத்துன்னே இருக்கிறாங்க. இந்த அழுத்தத்தை தான் பார்க்குறோம். அவங்க கொடியை அவங்களால காப்பாற்றிக்க முடியல. மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் புலம்புறாரு, பேரணிக்கு அனுமதி கொடுக்கணும்னு புலம்புறாரு. இதில் எங்கே இந்த அழுத்தம் கொடுக்குறது? என்ன அழுத்தம்? ரேஷன் கடை பிரச்சனை, இல்லை மின் கட்டண உயர்வு பிரச்சனை, பத்திரப்பதிவு பிரச்சனை, பால் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான பிரச்சனைகள், அட ஆணவ கொலை, அதுக்கு எதிராக ஏதாவது போராடினீங்களா இது வரைக்கும்? அட உங்களை சார்ந்த விஷயங்கள்னு சொல்கிறாங்களே. இப்போ வேங்கை வயல்னால் முதல்ல அவருக்கு தான் அந்த உரிமை இருக்குது கேட்கணுன்னு.
போய் கேட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
என்ன சடங்கு பூர்வமான விஷயங்கள், சடங்கு பூர்வமாக ஒரே ஒரு நாள், ஏன்னா நாளை பின்ன கேட்கக்கூடாதுல்ல, என்ன நடத்துனீங்கன்னு கேட்டால் நாங்கள் தான் நடத்தணுமேங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சடங்கு பூர்வ போராட்டம்.
இந்த கள்ளச்சாராய மரணத்துக்கு எதிராக போய் போய் அங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்து ஆறுதல் சொன்னார் சார்.
இதே என்ன பண்ணார்? பார்த்து ஆறுதல் சொல்லிட்டு அவ்வளோதான். அந்த அதிகாரிகள் மேலே நடவடிக்கை எடுக்கல. என்ன பண்ணார்? தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அவ்வளோ துடிச்சாருல்ல, அந்த அருணா ஜெகதீசன் அறிக்கை வந்துச்சுல்ல, அதை வந்து மேலதிகாரிகள் யார் மேலேயும் திமுக கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலல்ல. என்ன பண்ணாங்க இவங்கெல்லாம்? துடிக்கிறார சிபிஎம் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க? எதை பண்ணாங்களா? ஏங்க அந்த அதிகாரி மேலாம் நடவடிக்கை எடுக்கல, கீழ்மட்ட அதிகாரி மேலே மட்டும் நடவடிக்கை எடுத்துன்னு கேட்டாங்களா? ஆயிரம் சொல்லலாம் அந்த மாதிரி. இங்கே இவ்வளோ அழுக்குகளை வச்சுக்கிட்டு அந்த அவனுங்க தேவையில்லாமல் போய் கலந்துக்கிட்டாங்க. அந்த ஏவியில் என்ன இருக்குது முதல்ல நீங்கள் சொல்லுங்கள், உங்களை கேட்குறேன், என்ன அவதூறு சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். ஏவியில் தமிழகத்தை நாத்திக இருள் சூழ்ந்த பொழுது, அவர்கள் பார்வையில் அவர்களுக்கு அது நியாயம் இருக்குல்ல, நாத்திக இருள், ஆத்திகத்தை முன்னிறுத்தி சொன்னால நாத்திக இருள்ன்றாங்க. நாத்திக இருள் சூழ்ந்த பொழுது வாராது வந்த மாமணியாய் வந்தது இந்து முன்னணி அப்படின்னு ஒரு வரி வரும் பொழுது பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைக்கிற அந்த ஸ்டில்லு ஓடும்.
ஆமாம்
பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைச்சாரா இல்லையா?
ஆமாம் சார்.
ராமர் படத்தை செருப்பால் அடித்தாரா இல்லையா?
அப்படி சார்
அப்போ அந்த படத்தை போடுறாங்கன்னா அதில் எங்கே அவமரியாதை? அவர் செய்த செயல் தானே அதுங்க வருது. நாத்திக இருள் சூழ்ந்தது. நாத்திக இருள் சூழ்ந்தப்போ என்ன நடந்தது? பெரியார் பிள்ளையார் சிலையை போட்டு உடைச்சார், இதெல்லாம் பண்ணார். அது அவங்க பிரச்சாரம், அவங்க பகுத்தறிவு பிரச்சாரன்ற பேரில் அது பண்ணாங்க. அதை இவங்க சுட்டி காமிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அதை தடுப்பதற்கு, அதை எதிர்ப்பதற்கு ஒரு மாமணியாக இந்து முன்னணி வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதில் அந்த ஏவியில் அந்த படம் ஓடுறதுல என்ன என்ன ஆகுது ஒரு சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள்.
எதிர்த்து பேசுகிறாங்க அப்படின்றதுக்காக அது அவங்களுக்கு எது எதிரான ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறாங்கன்றாங்க சார்.
எதிர்த்தே பேசக்கூடாதா? இல்லை இல்லை. எப்படி திமுகலாம் பாஜகவை பாசிச கட்சின்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம், அதிமுகவை திட்டலாம். ஆனால் அந்த சைட்லேருந்து எதிர்த்தே பேசக்கூடாது, வாயே தொடக்கூடாது. ஐயா கரெக்டுங்கய்யா, ஸ்டாலின் மாதிரி ஆட்சி வேறு அப்படி தான் சொல்லணுமா? எப்படி சொல்லணும் சொல்லுங்கள், புரியுதா? அது ஒரு ஏவி. ஏவியில் அந்த சம்பவத்தை வரும்பொழுது பெரியார் படம். இன்னொரு இடத்துல போலி திராவிட நரிகளை எதிர்த்து சிங்கமாய் வருகிறது இந்து முன்னணி, இது வரி. அந்த வரி வரும்பொழுது பெரியார், அண்ணா, கலைஞர் படம் அப்படி ஓடுது. அவர்களை பொறுத்த வரைக்கும் அது போலி திராவிட கும்பல்னு சொல்கிறாங்க, நரிகள்னு சொல்கிறாங்க. அது அவர்கள் விமர்சனம். இங்கே எங்கே அவதூறு சொல்லுங்கள்? நரிகள்னு சொல்லக்கூடாதா? என்ன அவதூறு? புரியுதா? இவர்கள் அங்கே அடிக்கலாம், அவர்கள் இவர்களை அடிக்கக்கூடாது. இப்போ பிரச்சனை என்னென்னா, இவங்களுக்கு அவங்கள அடித்ததெல்லாம் மேட்டர் இல்லை, இவங்க போய் கலந்துட்டாங்கல்ல, அதுக்கு ஐயோயோ பெரியாரையும் அண்ணாயும் அவமானப்படுத்திட்டாங்க, அங்கே போய் இவங்க கலந்துட்டாங்க, கம்முன்னு வந்துட்டாங்க தான். இப்போ அவர் என்ன சொல்ல முடியும்? ஏங்க நான் கூட அந்த ஏவி ஏவி பார்த்தேங்க, அதில் ஒன்றும் இல்லைங்க, பெரியார் சிலையை உடைக்கிற படமும் இந்த இடத்துல இதுவும் வருதுங்க, இதை போய் அவமானி அவமானி சொல்கிறாங்கன்னா பார்த்தியா நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு இந்த சைடு இன்னும் நரேட்டிவ் ஸ்பீடாகும். அதுக்கு தான் சொல்கிறேன், வருமுன் காப்போம். எதுக்கு போகிறீங்க? போகாமல் இருந்திருந்தா
இந்த பிரச்சனை வந்திருக்காது.
எப்பா நல்லா இருங்கப்பா, நாங்கள் உங்களோட தேர்தலில் தான் கூட்டணி, உங்கள் கொள்கைக்கெல்லாம் நாங்கள் கிடையாது, பல விஷயங்கள் நாங்கள் மாறுபடுறோம், கூட்டணி தான், மற்றபடி எல்லா விஷயத்துக்கும் நாங்கள் ஒத்து வர மாட்டோம். நம்ம இது வகுப்பு திருத்த மசோதாவா நாங்கள் எதிர்க்கிறோம் சொன்னீங்கல்ல, நீட்டாக நாங்கள் எதிர்க்கிறோம், இதிலெல்லாம் நாங்கள் மாறுபடுற மாதிரி உங்களுடைய இந்துத்துவ கொள்கைக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்க, இந்த பூமி வேறு, முடிஞ்சிச்சு, நான் வரலைங்க, எங்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. ஓ போய் கலந்துக்கிட்டு தானே பிரச்சனை. இன்னொருத்தர் ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிறாரு.
ஆமாம், எஸ்பி வேலுமணி அவர்கள்
கேட்டால் நான் வந்து அந்த பட்டினத்தார் இதில் கலந்துக்கிட்டேன், அவருடைய நூற்றாண்டு விழாவில் கலந்துக்கிட்டேன்னு. இதையெல்லாம் தேர்தல் நேரத்தில் தவிர்க்கணும். கலைஞர் தேர்தல் நெருக்கத்தில் அந்த தீக்கா கும்பலை கிட்டே விட மாட்டார். ஏன்னா இது எதாவது பேச வைக்கும், இருக்கிற ஓட்டம் போயிடும். அந்த பயத்தில் நாலு வருஷம் பயன்படுத்துவார். அஞ்சாவது தேர்தல் நெருக்கத்தில் ஏப்பா உங்கள் வேலையை பாருங்களாங்கப்பா வராதிங்களான்ட்டுவார். இவங்களுக்கு அது புரியல, இவங்க அந்த கும்பலை விட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா இங்கே நரேட்டிவாக வேறு மாதிரி செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது, பாஜகவை எதிர்த்து எப்படி பாஜக இந்துக்கு இது சிறுபான்மை மக்களை எதிர்த்து ஒரு அரசியல் பண்ணி அதன் மூலிமா பெரும்பான்மை மக்கள் ஓட்டுகளை வாங்கலாம். அதான் நீ என்ன ஒரு இருபது பர்சன்ட்டு ஒன்றை நான் எதிர்த்து பண்ணேன்னா எண்பது பர்சன்ட்டில் எனக்கு ஒரு முப்பது பர்சன்ட் கூட உள்ட்டோம், ஐம்பது பர்சன்ட் பொதுவாகவே இருக்கட்டும், போனால் நீ பேசுறது தப்பு, இது ச மதசார்பற்ற நாங்கள் இதுவாக இருக்கும்னு நினைக்கிட்டோம், முப்பது பர்சன்ட் எங்களுக்கு கிடைக்குதுல்ல, அதுக்காக நாங்கள் இருபது பர்சன்ட்டு சிறுபான்மை மக்களை கூட நாங்கள் அடிப்போம் அப்படின்னு பண்ணுற மாதிரி இவர்கள் பாஜக எதிர்ப்புன்ற ஒரே இதை வச்சுக்கிட்டு இங்கே நீங்கள் பொதுவாகவே பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருக்க மக்கள், சிறுபான்மை மக்கள், இவங்களை எல்லாத்தையும் திமுக ஓட்டு மற்ற கூட்டணி கட்சி எல்லாம் ஓட்டை இது பண்ணுறதுக்கு இந்த மாதிரி அடிக்கிறாங்க. சேம் இதே தான். அவங்க நீங்கள் திமுகவும் பாஜகவும் வித்தியாசமே இல்லைங்க. அவங்க ஐடி விங்கு வச்சுக்கிட்டு வார் ரூம் வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு விஷயங்களை மடைமாற்றி பொய்யா சொல்லி டக்குன்னு பரப்பி விட்டுரு போய்கிட்டே இருப்பாங்க இந்தியா லெவலில். நீங்கள் தமிழ்நாட்டு லெவலில் இவங்க இந்த வேலையை பண்ணுறாங்க. கீழடி பிரச்சனை பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. கீழடின்னு ஒன்று உருவானது, கீழடின்னு ஒன்று உயிர் பெற்றது, கீழடின்னு ஒன்று ஆராய்ச்சி நடந்தது, கீழடின்னு அதில் இரும்பு கண்டுபிடிச்ச ஆராய்ச்சி, அந்த இரும்பு இதை அனுப்பி வாங்கினது எல்லாமே அதிமுக ஆட்சியில். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் ஆறு வருடம் நடுவில் மத்திய அரசு கைவிட்ட போதும் அதை கையில் எடுத்து சொந்த நிதியை, தமிழக நிதியை கொடுத்து எல்லாம் பண்ணது அதிமுக அரசு. பேர் வாங்குறது இவர்கள்.
திமுக அரசு
எப்படி போடுறாங்க? ஒன்றுமே சொல்லாமல் கொரட்டை விட்டு தூங்குறாராம். இவர்கள் தான் அப்படியே வந்து பண்ணுறாங்க. சரிதா?
ஐடி விங் தரப்பில் போடப்பட்ட கார்ட்டூன்.
சரிதா? இப்போ பாஜக அங்கே என்ன பண்ணுதோ சேம் அதே தான் இங்கே இவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அங்கே பிரதமர் ரோட் ஷோ போனாங்கன்னா இவர் ரோட் ஷோ போவார். அவர் அங்கே ஃபோட்டோ ஷூட் பண்ணால் இவர் ஃபோட்டோ ஷூட் பண்ணுவார். அவர் அங்கே குழந்த மோடி தாத்தான்னு கூப்பிட்டுச்சுன்னா அவர் திரும்பி பார்ப்பார். அது ஒரு படத்தை எடுத்து ஆட்டினோன்னே இவர் அந்த படத்தை வாங்கிட்டு அப்படி இப்படின்னுவார். அதே இங்கே ஸ்டாலின் தாத்தான்னு ஒரு குழந்தை கூப்பிடும், இல்லை அங்கிள்னு ஒரு குழந்தை கூப்பிடும். அது போய்கிட்டே இருக்கப்போ கார் நிப்பாட்டுவார், மோடி பேசுவார். அதே மாதிரி காரை நிப்பாட்டுவார், ஸ்டாலின் ஒரு பேனா கொடுப்பார் ஒரு குழந்தைக்கு. பார்த்துருக்கீங்களா? இது எல்லாமே என்னது? நரேட்டிவ். சார் அப்படியே போகிறீங்க சார் காரில், சார் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு முன்னாடியே அந்த செக்யூரிட்டிங்க இறங்கி முன்கூட்டியே வண்டியை விட்டு இறங்கிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? வண்டி ஸ்லோவாகும். அதாவது கேமரா அப்படி இருக்கும், அப்படி வரும் கான்வாயி. கரெக்டாக நமக்கு ஒரு பத்து அடி முன்னாடி டக்குன்னு வண்டி ஸ்லோவாகும், செக்யூரிட்டிலாம் இறங்கி ஓடி அப்படி நிற்பாங்க. இங்கேருந்து ஒருத்தர் போய் ஒரு புதுமண தம்பதி போய் நிற்பாங்க. அது கரெக்டாக அவர் இற அவரும் வண்டி விட்டு இறங்குவார். இதெல்லாம் எப்படி நடக்குது? பார்த்துக்கிட்டே வராரா, எங்கே புதுமண தம்பதிகள் இருக்காங்களா இருக்காங்களான்னு. என்ன கதை இது? அப்பட்டமாக தெரியுதா? சேம் இதே தான் இவர்களுடைய வேலையே இதுதான். அங்கேருந்து பாருங்கள், அவர்கள் கட்சியில் அஜித் பவாரை வெளியில் ஊழல்வாதி அதுன்னுவாங்க. இவங்க கட்சிக்கு வந்தோன்னா நியாயவாதி ஆகிடுவார். கேட்டால் வாஷிங் மிஷினில் போட்டு எடுத்தோன்னே நியாயவாதி ஆகிட்டாருன்னு இங்கே ஸ்டாலின் சொல்லுவார். இதே மாதிரி அதிமுகவில் ஊழல்வாதி அதுன்னு திட்டுவார், சேகர் பாபுவை திட்டுவார், செந்தில் பாலாஜியை திட்டுவார், ரகுபதியை திட்டுவார், எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே வந்தோன்னே அவங்க எல்லாம் நியாயவாதி ஆகிடுவாங்க, தியாகியாகவே ஆகிடுவாங்க. அப்போ இங்கே என்ன வாஷிங் மிஷின் வச்சுருக்கீங்க? இங்கே என்ன சொல்லுவாங்க? பா அதிமுக பாரு மதவாத கட்சியோட போயிடுச்சு. என்ன சொல்கிறாங்க? அதிமுகவோட போயிடு, இது பாஜகவோட போயிடுச்சு, அடிமையாகி அடமானம் வச்சுட்டாங்கன்னு.
கட்சியை அடமானம் வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
உங்கள் தந்தைக்கு நாணயம் வெளியிட்டப்போ எதுக்கு ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டீங்க? அது ஒரு சாதாரண விழா, அதுவும் அதை போய் ஒரு அரசு விழா மாதிரி நீங்கள் நடத்துனீங்க. நீங்கள் தான் நடத்துனீங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டு. ஏன் பாஜகலேருந்து கூப்பிட்டீங்க? அந்த நாணயம் வெளியிடுறதுக்கு இந்தியா கூட்டணியில் ஒரு தலைவர் கூட இல்லையா?
எதுக்கு பாஜகவோட சமரசம்?
ஒருவேளை கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா சார்?
அதை விட்டுருங்க, அது அந்த இதுக்கு சம்மந்தம் இல்லாத கேள்வி. நான் கேட்குறது, அப்போ நீங்கள் பண்ணால் ஒன்றும் இல்லை, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடமா? அப்போ நீங்கள் வந்து கூட்டணி கட்சிகளை மதிச்சிங்களா? ஒரு திருமாவளவனை விஜய்க்கு ஃபங்க்ஷனில் கலந்துக்கூடாதுன்னு நிர்பந்தம் கொடுத்து போக விடாமல் பண்ணீங்க. ஆனால் உங்கள் கூட்டணி கட்சிகள் யாருமே விரும்பாத ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு விழா நடத்தி நீங்களும் வந்து உட்காருங்க, நீங்கள் எல்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. இப்போ நீங்கள் நினச்சா என்ன வேணால் பண்ணுவீங்க, நீங்கள் நினச்சா கரெக்டு. இதுக்கு யாராவது பதில் சொல்லுவாங்களா?
கண்டிப்பாக கிடையாது.
ஆனால் எப்படி உருட்டினாங்க தெரியுமா? அது ஒரு மத்திய அரசு விழா. எது மத்திய அரசு விழா? கூப்பிட்டது நடத்துனது ஸ்டேட் கவர்மெண்ட்டு, கூப்பிட்டது சீஃப் செக்ரட்டரி. அழைப்பிதழ் அப்படி தான் இருக்கும். அப்போ இது இதெல்லாம் கேட்பாங்களா? தைரியம் இருக்கா விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனுக்கு? அவர் உளறிக்கிட்டு இருக்காரு, ஏதோ உளறிக்கிட்டு இருக்காரு. கோயிலுக்கு போகிறாரு திடீர்னு, நான் ஒரு சனாதன சனாதன எதிர்ப்பாளர்ன்றாரு.
இந்த முருகர் மாநாட்டை பற்றி பேசியிருந்தாரு.
சனாதன எதிர்ப்பும் பக்திக்கும் சம்மந்தம் இல்லை, ரைட்டு. நான் ஒரு நாத்திகவாதின்றாரு, கோயிலுக்கு போகிறாரு. சரி, அது கூட தப்பு இல்லை, கூப்பிட்டாங்க போனார். நான் மாற்று, அதாவது மாற்று சிந்தனையை நான் மதிக்கிறேன். எனக்கு நான் தான் நாத்திகவாதி, நீங்கள் ஆத்திகவாதி, நீங்கள் கூப்பிட்றீங்க, உங்கள் நம்பிக்கையை நான் மதிக்கிறேன். போயிட்டார், பரிவட்டம் கட்டினாங்க, மாலை போட்டாங்க, திருநீர் வச்சாங்க, வந்தார். பரிவட்டம் கழட்டிட்டு வந்தார், மாலையை கழட்டிட்டு வந்தார். ஒரு தம்பதி செல்ஃபி எடுக்கணுன்னொன்னே திருநீரை
அடிச்சார்.
எப்படி அழிச்சார்? இப்படிதானே அழிச்சார். அழிச்சிங்கல்ல, அதை பற்றி கேட்குறாங்க, சொல்லிட்டு போங்களா. ஆமாங்க, நான் நாத்திகவாதிங்க, நான் நண்பர்கள் கூப்பிட்டாங்க, சரி போனேன். அவங்க நம்பிக்கையை நம்ம மதிக்கணும்னு போனேன். மாலை போட்டாங்க, பரிவட்டம் கட்டினாங்க, இதெல்லாம் நான் அவர்கள் நம்பிக்கைக்கு மதிப்பளிக்கிறேன். நான் வெளியில் வந்துட்டேன், எல்லாத்தையும் கழட்டிட்டேன். ஒரு தம்பதி செல்ஃபி எடுக்க கூப்பிட்டாங்க. நான் நாத்திகவாதிங்க, அவர்கள் நம்பிக்கையே திருநீர் வச்சுருந்தேன், அப்புறம் தேவையில்லைன்னு அழிச்சிட்டேன். இதில் என்னங்க தப்பு இருக்குது? தர்காவுக்கு போகிறேன், குல்லா போட்டு போகிறேன், வெளியில் வந்து குல்லா கழட்டிடுறேன், உடனே நான் அவங்களுக்கு எதிரானு அர்த்தமா? அவர்கள் நம்பிக்கையை மதிக்கிறது குல்லா போடுறேன், வெளியில் வந்தோன்னே கழட்டிட்டேன், அவ்வளோதான். இதில் என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு கேட்கணும்ல. இந்த தைரியம் இருக்கா அவருக்கு? என்ன சொல்கிறாரு? வேர்வையை துடைத்தேன், அழிஞ்சிச்சு. இதுதான் இவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் எதிர் சைடு பார்த்தீங்கன்னா அந்த நியாயத்தை கொடுக்கவே மாட்டாங்க. ஏங்க ஏதோ போயிட்டோங்க, கூட்டணி கட்சின்னு அதை நம்பி போயிட்டோம், அங்கே அதை போட்டாங்க, நீங்கள் அதை எடுத்து பெருசாக்குறீங்க, சரிங்க நாங்கள் அதுக்கு ஏற்பு இல்லைன்னு நான் சொல்லிட்டேங்க அப்படின்னு ஆர்பி உதயகுமார் பகிரங்க அறிக்கை கொடுத்துட்டாரு. இன்றைக்கி பார்த்தீங்களா எல்லா மீடியாக்களும் அப்படியே சும்மா விட்டா வாயிலே வச்சு குத்திடுவாங்க நம்மளை, மைக்கை வச்சு சொல்லுங்கள் சொல்லுங்கள், ஏங்க விளக்கம் சொல்லிட்டாங்க
இபிஎஸ் அவர்கள் கண்டன அறிக்கை கொடுக்கல அப்படின்றாங்க சார்.
உங்களுக்கு. ஏங்க அப்போ உதயகுமார் யார்? அதிமுக நம்ம த திமுகவில் இருக்காரா இல்லை இந்து முன்னணியில் இருக்கா? எதில் இருக்காரு? யார் கொடுக்கணும் நீங்கள் என்ன தீர்மானிக்கிறது? ஆர்எஸ் பாரதி கொடுக்கும்போது ஆர்எஸ் பாரதி ஏன் கொடுக்குறாரு, ஸ்டாலின் ஏன் கொடுக்கலன்னு கேட்க வேண்டியதானே? ஸ்டாலின் வந்து கண்டிக்க வேண்டியது தானே இந்த விஷயத்தை அப்படின்னு கேட்க வேண்டியதானே?
அது அந்த கட்சியில் தானே இருக்கார் ஆர்பி உதயகுமார், துணைத் தலைவருங்க அவர், எதிர்கட்சி துணைத் தலைவர். அப்புறம் என்ன, இது இபிஎஸ் கொடுத்துட்டா பார்த்தியா பல்ட்டி அடிச்சார் இபி, அதுக்கு ஒன்று விட்டுறது. அதனால் இவர்கள் வந்து எல்லாமே அப்பராண்டு எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இங்கே இல்லை அதிமுகவில். அதுதான் என்ன கேட்டால் சொல்லுவேன். உதயகுமார் என்ன கேட்குறாரு, நீங்கள் தயவு செய்து என்னை விடுங்க, நான் விளக்கம் கொடுத்துட்டேங்க, உங்களுக்கு கொஞ்சமாக மனசாட்சி இருந்தால் என்னை ஃப்ரீயாக விடுங்கன்றார். விட மாட்டேங்கிறாங்க. இந்த போய் குத்திரிய இங்கே வர்றாரு அமைச்சர் சேகர் பாபு, கே என்ஆர். சென்னை என்னங்க எப்படி இருக்குது, சென்னை சாலைகள் என்னங்க எப்படி இருக்குது, நாலாயிரம் கோடி ரூபான்னு சொன்னீங்க, இன்னைய வரைக்கும் சென்னை சாலைகள் எப்படிங்க இருக்குது சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். கேட்க வேண்டியதுதானே, கேட்க தைரியம் இருக்கா? ஒரு ப்ளீச்சிங் பவுடர் கேட்டதுக்கே அந்த ரிப்போர்ட்டர் யார் என்னன்னு போட்டு உக்கார வச்சுட்டாங்க, கார்பரேஷன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு. ஆ கேட்க தைரியம் இருக்கா? இன்னும் எத்தனை ரிப்போர்ட்டர் என்னென்ன நடக்குது தெரியுமா? சொன்னால் அவங்களுக்கு பிரச்சனை. அதனால் நம்ம அதை பொது வெளில சொல்கிறது இல்லை. நீங்கள் அசைன்மெண்ட்டை மீறி எதாவது பண்ண முடியுமா? டெய்லி ஒரே பாருங்கள், ஒரே மேட்ரு எல்லா சேனலும் எடுத்து பேசுவாங்க. அதுக்கு பேர் என்ன? எல்லாருக்கும் ஒரே நேரத்தில் அப்படியே தோணுதா? அதுக்கு பேர் தான் அசைன்மெண்ட்டு. இதை பேசுங்க, வரோம். வந்தோடனே பேசலைன்னா வாங்கி கட்டிக்குவாங்க. ஏன்னா வாங்குறல்ல, அதனால் வாங்கி கட்டிக்குவேன், அப்போ பேசி ஆகணும். இதுதான் இன்றைக்கி ஊடகங்களுடைய நிலைமை.